ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆமை எப்படி வரையலாம்னு பார்க்கலாம். கூடவே அதிசய பெண்ணுங்கிற கதையை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் வந்து கி. வா. ஜகந்நாதன். கதையோட சுருக்கம் என்ன அப்படின்னா, ஒரு அறிவாளியான அப்பா அவரோட அழகான பொண்ணுக்கு எப்படி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கிறாரு, அதுதான் கதை. அந்த அப்பா பேர் வந்து வித்யாதரர். அவர் வந்து ரொம்ப அறிவாளி. அவர் பொண்ணு பேர் வந்து வித்யாவதி. அவள் நல்லா அழகானவா. இந்த உலகத்திலேயே 2-3 பேர் தான் அவளை மாதிரி அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அழகாக இருப்பாள். அந்த அவளோட அழகை பார்த்து நிறைய பணக்கார வீட்டு பிள்ளைங்க, அரசகுமாரர்கள்லாம் வந்து பொண்ணு கேட்குறாங்க. ஆனால் வித்யாதரருக்கு வந்து அவருடைய பொண்ணை அறிவாளியான பையனுக்கு தான் கொடுக்கணுன்னு விருப்பம். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லோரும் யாராவது வந்து பொண்ணு கேட்க வராங்க அப்படின்னா அவங்கள்ட்டலாம் இவளோட அழகை பார்த்து ஏமாந்துடாதீங்க, இவளோட சுபாவத்தை சொன்னோன்னா உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. வந்தவங்களும் என்னடா ஒரு அப்பாவே எப்படி சொல்கிறாங்க, அப்போனா வந்து எப்படி நான் வந்து நம்ம துணிஞ்சு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களாம் திரும்பி போகிறாங்க. ஒரு நாள் ஒருத்தர் வராரு. அவரும் வித்யாதரர்கிட்ட பொண்ணு கேட்குறாரு. அப்போ வித்யாதரர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, அவள் சுபாவத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்படி என்ன சுபாவம், அவள் சுபாவம் என்ன அப்படின்னு சொல்லி வந்தவர் கேட்குறாரு. உடனே வித்யாதரர் சொல்கிறாரு, அதை ஏன்ப்பா கேட்குறா, ஒன்றா ரெண்டா, அவள் வந்து சாப்பிட சமையல் பண்ண சொன்னால் சாப்பாட்டில் கல்லை போட்டு சமைப்பா, அதை நீ பொறுத்துக்கிடுவியா அப்படின்னு கேட்குறாரு. வந்தவன் பேசாமல் போயிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தர் வராரு. அவரும் பொண்ணு கேட்குறாரு. வித்யாதரர் இன்னொன்று கூட்டி சொல்கிறாரு வந்தவர்கிட்ட, அவள் கல்லை போட்டு சமைப்பா, சாப்பிட்டா ஆதார வஸ்துவை வெளியேறிவா அப்படின்னு சொல்கிறாரு. வந்தவர் உடனே இதென்ன அதிசய பொண்ணாக இருக்குது, நம்மளுக்கு இது வந்து உபயோகப்பட மாட்டா அப்படின்னு சொல்லி அவரும் கிளம்பிடுறாரு. மறுபடியும் இன்னொருத்தர் வராரு. அவர்கிட்டையும் இதே மாதிரியே சொல்கிறாரு. இந்த தடவை இன்னொன்னையும் கூட்டி சொல்கிறாரு. வேகாத இலையும் வெட்டின காயும் வெந்த கல்லையும் கலந்து கொண்டு வந்து வைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. வந்தவருக்கு என்ன சொல்லனே தெரியல. அவர் வந்து பொண்ணா பேயா அப்படின்னு மாதிரி நினச்சி திரும்பி போயிடுறாரு. திரும்பவும் இன்னொருத்தர் வராரு. அவரும் வித்யாதர்கிட்ட பொண்ணு கேட்குறாரு. இந்த தடவையும் அவர் இன்னொன்று கூட்டி சொல்கிறாரு. வேகாத கட்டை குழம்பை ஊற்றுவா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த இளைஞன் வந்து ஒன்றுமே பேசாமல் போயிடுறாரு. அப்புறம் இன்னொருத்தர் வராரு. அவர்கிட்டையும் இன்னொன்று கூட்டி சொல்கிறாரு. அவள் 2 மாட்டின் மேல் தான் படுத்து தூங்குவா அப்படின்னு சேர்த்து சொல்லியிருந்தாரு. அவனும் வந்த வழியே போயிடுறாரு.
இப்படியே நிறைய மாதம் கழிஞ்சிருச்சு. எல்லா வரவங்கள்ட்ட இப்படி தான் சொல்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தர் வராரு. அவர்கிட்டையும் இதே மாதிரி வரிசையாக சொல்கிறாரு. அவள் கல்லை போட்டு சமைப்பா, சாப்பிட்டா ஆதார வஸ்துவை எரிஞ்சிடுவா, வேகாத இலையும் வெட்டின காயும் வெந்த கல்லையும் கலந்து வைப்பா, வேகாத கட்டை குழம்ப ஊற்றுவா, ரெண்டு மாட்டின் மேல் படுத்து தூங்குவா அப்படின்னு வரிசையாக சொல்கிறாரு. வந்தவங்க அப்படி ஏதாவது கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவள் சுபாவம் இதுதான், உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாரு. வந்தவங்களும் போயிடுறாங்க. கடைசியில் ஒருத்தர் வராரு. அவர் வந்து நல்லா அறிவானவர், அழகானவர். அவர் பேர் என்ன அப்படின்னா சுகுமாரன். அவரும் வித்யாதரட்ட வந்து பொண்ணு கேட்குறாரு. வித்யாதரன் சொல்கிறாரு, வித்யாவதியை பற்றி அவர் வந்து எல்லார்ட்டையும் சொன்ன மாதிரி அவர்கிட்டையும் வரிசையாக சொல்கிறாரு. அவருக்கு வந்து இதில் ஏதோ சூட்சமம் இருக்குன்னு தோணுது. ஏன்னா அவர் அப்பா வந்து அறிவாளியாக இருக்கார், இவர் மக வந்து அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதனால அவர் வந்து சரி, எதுனாலும் சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே வித்யாதரர் சொல்கிறாரு, இப்போ பின்னாடி வந்து என்கிட்ட நீ வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நல்லா அதனால் யோசிச்சு சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்தவரும் சொல்கிறாரு, எனக்கு வருத்தம் உண்டாத மாதிரி ஒன்றுமே இல்லை, என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணை தாங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. வித்யாதரருக்கும் சுகுமாரன் வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து அழகாகவும் அவருடைய குணமும் அவருக்கு பிடிச்சிருக்குது. அதனால அவரும் மனம் முடிச்சு வைக்க ஒத்துக்கிடுறாரு. அப்புறம் வித்யாவதியும் சுகுமாரனும் நல்லபடியாக வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாங்க. அவள் நல்லா அழகாக சமைக்கிறா. சுகுமாரனும் நல்லா அறிவானவன், நல்ல புத்திசாலியானவன். அதனால அவன் வந்து கொஞ்ச நாள் கழித்து அவருடைய மாமனார் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் வந்து அவனுக்கு அதோடைய உண்மை வந்து அவனுக்கு புரிஞ்சிருச்சு, தெரிய வந்துருச்சு. அப்படியே போகும்போது ஒரு நாள் வந்து அவர் வித்யாவதி சுகுமாரன்ட்ட வந்து கேட்குறா, அவள் கணவன்கிட்ட வந்து கேட்குறா, நான் கல்லை போட்டு சமைப்பேன்னு எங்கள் அப்பா சொன்னார்ல, நீங்கள் ஏன் எப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறா. சுகுமாரன் உடனே சொல்கிறான், உப்பு கல்லை போட்டு தான் எல்லாருமே சமைப்பாங்க, உப்பு போடாமல் எப்படி சமைக்க முடியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். சாப்பிட்டால் ஆதார வஸ்துவை தூக்கி எறிந்து விடுவாள்னு சொன்னார்ல, அதுக்கு என்ன எப்படி சம்மதிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. காய்கறி சோறு எல்லாத்தையும் வச்சு படைக்கும் இலையை தான் ஆதார வஸ்து, சாப்பிட்டால் அதை எரிய தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. வேகாத இலையும் வெட்டின காயும் வெந்த கல்லையும் கலந்து வைப்பதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா.
தினமும் தான் நீ செய்கிற, வேகாத இலை வெற்றிலை, வெட்டின காய் பாக்கு, வெந்தக்கல் சுண்ணாம்பு, இந்த மூணையும் நீ கலந்து வைக்கிற, இதை வைக்கலைனா தான் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குழம்பு பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறா வித்யாவதி. அது சந்தன குழம்பு, வேகாத கட்டை சந்தன கட்டை, சந்தன குழம்பு ஊற்றுனா எனக்கு சந்தோஷந்தான் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டு மாட்டின் மேல் தூங்குவதை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குறா கடைசி கேள்வியை. நான் கூட தான் கால் மாடு தலை மாடு ரெண்டு மாட்டில் தூங்குறேன், இதில் என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு சுகுமாரன் சொல்கிறார் வித்யாவதிக்கு. வித்யாவதிக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டு, எங்கள் அப்பா வந்து எல்லாத்தையும் ஏமாற்றுனாங்க, உங்களை மட்டும் ஏமாற்ற முடியலை, உங்களை மட்டும் ஏமாற்ற முடியலை அப்படின்னு சொல்லி சிரிச்சா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். டாட்டா, பை பை.